முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இன்று பார்க்க இருக்கும் சிதம்பரம் திருப்புகழ் இருள் காட்டு என துவங்குகிறது. இந்த சிதம்பரத்தில் நடந்த ஒரு நிகழ்வை பார்ப்போம். தில்லையில் கோவிந்தராஜ பெருமானின் காலின் கீழ் நடராஜர் நடனமாடுகிறார் என வைணவ அடியார் ஒருவர் நிகழ்ச்சியாக பேசினார். அதற்கு விடையாக காளமேக புலவர், சிவபெருமான் முன் காலில் நீட்டலாமா என்று கேட்காதே, ஆடுவதற்கு இசைந்து அம்பலத்திலே ஆடிக்கொண்டிருப்பவர் அம்பலவாணர், அவருக்கு எதிரே திருமால் என்னும் காளை மாடு வடபால் இருக்கும் தன் காலில் நீட்டிற்று என்று நீ நினைக்காதே. சிவபெருமான் சினம் கொண்டு முப்புறம் எரித்தவர். அவரை சுமந்து அறுத்து போன மாட்டுக்கு கால் நீட்ட எங்கே இடம் இருக்கிறது? அதற்கு கால் நீட்டுவதற்கு இடம் என்னவென்று தெரியுமா? இதனை முறையிட்டு சொல்ல என்ன வழக்கு இருக்கிறது என்ற முறையிலே பாடுகிறார். ஆட்டுக்கு செய்த வரம்பலவாணர் அவர்க்கெதிரே நீட்டிற்று மால் வடவாரி நில்காலனு நீ நினையேல், சூட்டுற்ற முப்பரம் செற்றவர் தம்மை சுமந்தழுத்த மாட்டுக்கென்னோ விடங்கா நீட்டல் சொல்ல வழக்கில்லையே. திருப்புகழ் பாடலையும் பொருளையும் கேட்டு பதிவு நிறைவு செய்வோம். முருகாசரணம்.
இருள் காட்டு செவ்வி ததி காட்டி வில்லி முதல் காட்டி வெல்லும் இருபான. இருள் காட்டு செவ்வி ததி காட்டி வில்லி முதல் காட்டு வெல்லும் இயல் காட்டு கொல்கு வளை காட்டு முல்லை நகை காட்டு வள்ளி இடைமாத இருபான. இயல் காட்டு கொல்கு வளை காட்டு முல்லை நகை காட்டு வள்ளி இடைமாத அருள் காட்டி நல்குரவு காட்டும் இல்ல இடுகாட்டின் எல்லை நடவாத. அருள் காட்டி நல்குரவு காட்டும் இல்ல இடுகாட்டின் எல்லை நடவாத. வழிகாட்டி நல்லறிவு காட்டி மெல்ல வினை வாட்டி அல்லல் செயலாமோ. வழிகாட்டி நல்லறிவு காட்டி மெல்ல வினை வாட்டி அல்லல் செயலாமோ. பொருள் காட்டு தொல்லை மறை காட்டும் அல்லல் மொழி காட்டு தில்லை இளையோனே. காட்டு தொல்லை மறை காட்டும் அல்லல் மொழி காட்டு தில்லை இளையோனே. திணை காட்டு கொல்லை வழிகாட்ட வல்ல குடவாட்டி கொல்லும் மணிமார்பா. திணை காட்டு கொல்லை வழிகாட்ட வல்ல குறவாட்டி புல்லு மணிமார்பா. அருள் காட்டு கல்வி நெறி காட்டு செல்வா அடல் காட்டு வல் அசுரர் கோவா. அருள் காட்டு கல்வி நெறி காட்டு செல்வா அடல் காட்டு வல்ல அசுரர் கோவா. அடி போற்றி அள்ளி முடிசூட்ட வல்ல அடியார்க்கு நல்ல பெருமாளே. அடி போற்றி அள்ளி முடிசூட்ட வல்ல அடியார்க்கு நல்ல பெருமாளே. வழிகாட்டி நல்லறிவு காட்டி மெல்ல வினைவாட்ட அல்லல் செய்யலாமோ. வழிகாட்டி நல்லறிவு காட்டி மெல்ல வினைவாட்டி அல்லல் செய்யலாமோ. அடி போற்றி அள்ளி முடிசூட்ட வல்ல அடியார்க்கு நல்ல பெருமாளே. அடி போற்றி அள்ளி முடிசூட்ட வல்ல அடியார்க்கு நல்ல பெருமாளே. மொழிகாட்டு தில்லை இளையோனே. மொழிகாட்டு தில்லை இளையோனே. வல்ல குறவாட்டி புல்லும் மணிமார்பா. வல்ல குறவாட்டி புல்லு மணிமார்பா. அடல் காட்டும் வல் அசுரர் கோபா. அடல் காட்டு வல் அசுரர் கோபா. அடியார்க்கு வல்ல அடியார்க்கு முடிசூட்ட வல்ல அடியார்க்கு நல்ல பெருமாளே. வல்ல அடியார்க்கு வல்ல அடியார்க்கு வல்ல அடியார்க்கு நல்ல பெருமாளே. அடி போற்றி அள்ளி முடிசூட்ட வல்ல அடியார்க்கு நல்ல பெருமாளுக்கு.
இருள்காட்டு செவ்விததி காட்டி வில்லி நுதல் காட்டி வெல்லும் இருபான. இருள் நிறைந்த செழிப்பான அடர்ந்த கூந்தலை காண்பித்து வில்லை போன்று வளைந்த புருவத்தைக் காட்டி எவரையும் ஜெயிக்கும் தன்மை கொண்ட மதனின் இரண்டு அம்புகளின் தவநெறி குன்றா பண்பில் துறவேறும் தோற்று அஞ்ச தனிமலர் என்பார். இயல் காட்டு கொல்கு வளைகாட்டி முல்லை நகை காட்டு வள்ளி இடை மாதர். இயல் காட்டு கொல் கொல்லும் குணத்தை காட்டுகின்ற குவளை காட்டி குவளை மலர் போன்ற கண்களைக் காட்டி முல்லை நகை காட்டு முல்லை பூத்தது போன்ற பற்களைக் காட்டி வள்ளி இடை மாதர் கொடி போன்ற இடையுள்ள பெண்களின் மேல் மருள் காட்டி நல்கு உறவு காட்டும் இல்லை இடுகாட்டின் எல்லை நடவாத. மருள் காட்டி மயக்கம் தரும் ஆசை வைத்து நல்கு உறவு காட்டும் இல்லை, அதனால் வறுமை அடையும் சம்சார வாழ்வில் உள்ளம் வெந்து போகும். இரு காட்டில் எல்லை நடவாத சுடுகாட்டின் எல்லை பரப்பிலே மாட்டிக்கொள்ளாமல் வழிகாட்டி நல்ல அறிவு காட்டி மெல்ல வினைவாட்டி அல்லல் செய்யலாமோ. வழிகாட்டி நல்ல வழியை நல்ல அறிவு காட்டி எனக்கு உபதேசித்து சிறந்த ஞானம் அளித்து மெல்ல வினைவாட்டி அல்லல் செய்யலாமோ. மெதுவாக எனது தீவினையை தகித்து அதன் பின்னரும் துன்பம் வருமா? தெருள் காட்டு தொல்லை மறைகாட்டு மல்லல் மொழிகாட்டு தில்லை இளையோனே. தெருள் காட்டு ஞானத் தெளிவை தரும் தொல்லை மறை காட்டு பழைய வேதங்களின் சாரமான மல்லல் மொழி காட்டு வளப்பமான உபதேச மொழிகளை எனக்கு நல்கிய தில்லை இளையோனே சிதம்பர குமரனே. தலைநாளில் பதமேத்தி அன்புற உபதேச பொருள் ஊட்டி மந்திர தவஞான கடலாட்டி தலைநாளுங்கிற திருப்பொருள் சொல்றார். திணைக்காட்டு கொல்லை வழிகாட்ட வல்ல குறவாட்டி புல்லு மணிமார்பா. திணைக்காட்டு கொல்லை வழிகாட்ட வல்ல திணை விளையும் புனத்திற்கு வழி சொல்லக்கூடிய குறவாட்டி புல்லும் மணி மார்பா குறவள்ளி அணைக்கும் அழகிய மார்பனே. அருள் காட்டு கல்வி நெறிகாட்டு செல்வ அடல் காட்டு வல்ல சுரர் கோபா. அருள் காட்டு அருள் மார்க்கத்தில் செலுத்த வல்ல கல்வி நெறிகாட்டு செல்வ கலைவழி உபதேசிக்கும் செல்வனே. அடல் காட்டு வல் அசுரர் கோபா வலிமிக்க அரக்கர்களை கோபித்தவனே. அடிபோற்றி அல்லி முடிசூட்ட வல்ல அடியார்க்கு நல்ல பெருமாளே. அடி போற்றி உன் திருவடிகளை துதித்து அல்லி முடிசூட்ட வல்ல தாமரை மலர்களை மாலைகளாக புனைந்து நின் சிரத்தில் அணிவிக்கும் அடியார்க்கு நல்ல பெருமாளே. அடியார்களுக்கு நன்மையையே புரியும் பெரியோனே, நல்ல வழியை எனக்கு உபதேசித்து சிறந்த ஞானமளித்து மெதுவாக எனது தீவினையை தகித்து அதன் பின்னரும் துன்பம் வருமா?